கோவை டிரினிட்டி கண் மருத்துவமனையில் காண்டுரா லாசிக் கண் சிகிச்சை கருவி அறிமுகம். கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள டிரினிட்டி சிறப்பு கண் மருத்துவமனை நோயாளிகளுக்கு சிறந்த மருத்துவ சேவை செய்ய வேண்டும் என்பதை மையமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. திறமை வாய்ந்த கண் சிகிச்சை நிபுணர்கள், அதிநவீன தொழில்நுட்பம் வாய்ந்த கருவிகள், அதிநவீன சிகிச்சைகள் மற்றும் அறுவை சிகிச்சை முறைகளை பின்பற்றி வருகிறது. கேரளாவைச் சேர்ந்த இந்த மருத்துவமனை சமீபத்தில் கோவையில் அடியெடுத்து வைத்தது. இங்கு காண்டுரா லேசிக் கருவியை அறிமுகம் செய்து அடுத்த நிலைக்கு தயாராகியுள்ளது. காண்டுரா லாசிக் கண்ணாடி அணியாமல் இருக்க பார்வை குறைபாட்டை சரி செய்வதோடு மட்டுமின்றி கண் விழித்திரையில் உள்ள குறைபாட்டினையும் சரி செய்கிறது. லாசிக் சிகிச்சையுடன் தொடர்புடைய வெளிச்ச உணர்வு, இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டுவதில் சிரமம், கண் கூச்சம், ஒளிச்சிதறல் மற்றும் வண்ண வளையங்கள் தோன்றுதல் போன்றவை இந்த சிகிச்சையில் குறைகின்றன. இன்று நடைபெற்ற இந்த அறிமுக விழாவில் தலைமை விருந்தினராக கோவை தி ஹிண்ட் விளம்பரம் மற்றும் விற்பனை பிரிவின் பொது மேலாளர் ஆர். சிவகுமார் பங்கேற்றார். டிரினிட்டி சிறப்பு கண் மருத்துவமனையின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநர் சுனில், மருத்துவ இயக்குநர் டாக்டர் முகமது சபாஜ், இணை இயக்குநர் பிரவீன் தனபால், மருத்துவ செயல் இயக்குநர் டாக்டர் மதுசூதனன், முதுநிலை ஆலோசகர் டாக்டர் மும்தாஜ், டாக்டர் அனு பிரீத்தி ஜெயின், குழுமத்தின் தலைமை செயல் அதிகாரி ஜாஸ்மின், அபக் மீடியா நிர்வாக இயக்குநர் பாலகிருஷ்ணன் சண்முகம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அறிமுக விழாவை முன்னிட்டு காண்டுரா லாசிக் மற்றும் லாசிக் சிகிச்சைக்கு 25% தள்ளுபடி உள்ளது.
The press media for joining this occasion. And this machine, yes, this is something unique and which has to be publicized, which
கேள்வி மாதத்து கட்டணை குழு அறிமுகம். I'm from Hindu English. I'm just talking. இது மூலமாக அந்த துவக்கி வச்சதுனால I thought I can share a couple of things in Tamil. மணற்பாங்கான நிலத்தில் தோண்ட தோண்ட.